கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர்ந்து தியானிப்போம். ஆகவே எந்தெந்த நேரத்திலே என்னென்ன ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் என்று கடந்த முறை நான் உங்களுக்கு சொன்னேன். பாருங்கள், அதனால தான் ஆவியின் பட்டயத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக அந்த 5 காரியங்கள் நாங்கள் பார்த்தோம். கச்சை, மார்க்கவசம், சுவிசேஷத்தின் பாதரட்சை, அதெல்லாம் நாம் பார்த்தோம். அதெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா நாம் ஜெபிக்கிறதுக்கு முன்பாக ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 40-41 நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்திருக்கிற தேவனத்திற்கு ஏறெடுக்க கடவோம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லி தருகிறது. பாருங்க, அப்போ இதில் என்ன நாங்கள் பார்க்குறோம்டா, ஜெபிக்கிற என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வழிகளை நான் சோதித்து பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே பாவங்கள் காணப்படுமா இருந்தால் என்னுடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கு தடையாக இருக்கும். அதான் உங்களுக்கு தெரியும். பாருங்க, பிசாசானவன் என்ன செய்வானாண்டா, தேவனுடைய சமூகத்தில் இரவும் பகலும் நமக்கு விரோதமாய் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறவன் சொல்லி நாங்கள் வெளிப்படத்தில் நாங்கள் பார்த்தோம் 12ஆம் அதிகாரத்திலே. பாருங்க, அப்போ அவன் என்ன செய்வானண்டா, நம்மை குற்றப்படுத்தி கொண்டிருப்பான் பிசாசு இரவும் பகலும். அப்போ அதனால தான் நாம் பாவ அறிக்கை பண்ண வேண்டும். அதான் நமக்கு முன்மாதிரியாக தானியேல், நெகேமியா அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பாவ அறிக்கை பண்ணி ஜெபித்தார். உபவாசத்தோடு ரெட்டுடுத்தி உபவாசத்திலே அவர்கள் ஜெபித்தார்கள், பாவ அறிக்கை பண்ணி. இன்றைக்கு நாம் உபவாசம் பண்ணுகிறோம், நம்முடைய தேவைக்காக உபவாசம் பண்ணுகிறோம். பாருங்கள், பிள்ளைகளை படிப்புக்காக உபவாசம் பண்ணுகிறோம், ஒரு வேலை தேவைக்காக உபவாசம் பண்ணுகிறோம், ஒரு வீடு வாங்குவதாக இருந்தால் அந்த வீட்டின் காரியம் நல்லா இருக்க வேணும்னு சொல்லி, எல்லாம் சரி வர வேணும்னு சொல்லி, ஸோ அதுகளுக்காக உபவாசம் பண்ணுகிறோம். எதுக்கண்டா, உலக தேவைகளுக்காகவும் நம்முடைய தேவைகளுக்காக, உலக காரியங்களுக்காக, அதுக்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம்டா அதிகமாக நாம் உபவாசிக்கிறோம். ஆனால் உபவாசம் எதுக்குன்னு சொன்னால், நான் மனம் திரும்புவதற்காக, என்னுடைய பாவங்களை நான் அறிக்கையிடுவதற்காகத்தான் அந்த நாட்களில் அவர்கள் உபவாசித்தார்கள். ஆனால் இன்றைக்கு உபவாசம் மாற்றப்பட்டு போய் இன்றைக்கு உலக தேவைக்காகத்தான் உபவாசத்தை இன்றைக்கு நாம் பண்ணுகிறோம். அப்போ அது பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் அவர்கள் உலக தேவைக்காக உபவாசம் பண்ணவில்லை. தானியேலை பாருங்க, அவங்க எல்லாம் பாருங்க பாவரிக்கை பண்ணினார், நெகேமியா பாவரிக்கை பண்ணினார். அப்போ அதுதான் நாமும் செய்ய வேணும். இன்றைக்கு நாம் பிசாசுக்கு விரோதமாய் போராடுறதுக்கு முன்பாக முதல் நான் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் சரி செய்து பார்க்குவேன். அதான் வேதம் சொல்லுகிறது, நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம் என்று சொல்லி. ஏன்னா இதுவரைக்கும் நாம் என்ன செய்தோம் என்றால், நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்துக்கு தேவனத்துக்கு ஏறெடுக்க கடவோம். அப்போ என்ன அர்த்தம் என்றால், இதுவரைக்கும் நாம் கையை மாத்திரம் தேவனுக்கு முன் உயர்த்தி கொண்டிருந்தோம். ஆனால் நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா தேவனோடு இணையவில்லை. கை மட்டும் தேவனுக்கு முன்பாக உயர்த்தினோம், நம்முடைய இருதயம் உலகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கு.
அப்போ அது ரெண்டும் இணைய வேண்டும். இருதயமும் கையும் இணைந்தால்தான் உண்மையாக நாம் கர்த்தரை தேடுவோம். இன்றைக்கு நாம் வந்து மாயமாலமாய் கர்த்தரை தேடுகிறோம். கை மாத்திரம் உயர்ந்திருக்கும், உதடு மாட்டும் அசையும். ஆனால் நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா கர்த்தரோடு இணைவதில்லை. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார் வந்து, அவர்கள் உதட்டினால் மாத்திரம் என்னை கனம் பண்ணினார்கள், ஆனால் அவருடைய இருதயமும் எனக்கு விலகி தூரமாக இருக்கிறதுன்னு சொல்லி. அதான் ஆண்டவர் எசாயா தீர்க்கதரிசி மூலமாக அந்த காரியத்தை அவர் சொல்லுகிறார். பாருங்க, அதான் இங்கே நடக்கிறது இன்றைக்கு. அப்போ நான் நம்முடைய கைகளோடும் கூட கையை உயர்த்துகிறோம் தான், ஆனால் அதோடு கூட நம்முடைய இருதயத்தை நாம் சேர்க்க வேண்டும். அப்போ உண்மையாக கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு சில பேர் பாருங்க, கண்ணை மூடி கையை அப்படியே உயர்த்தி கொண்டிருப்பார். ஆனால் இருதயத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தரோட எந்த உறவும் இருக்காது. அப்போ வெளித்தோட்டத்துக்கு அவர் கையை உயர்த்தி பக்திவான்கள் போல காண்பிப்பார்கள். ஆனால் தேவனோடு பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய இருதயம் தேவனோடு இணைந்திருக்காது. அதுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்திருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். அது உண்மையாக மனம் திரும்பன்னு சொல்லி தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அது நாம் என்ன செய்யணும்? ஜெபிக்கிறதுக்கு முன்பாக நம்முடைய வழியை நாம் ஆராய்ச்சி பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? கடந்த நாள், கடந்த மாதம், கடந்த கிழமை என்னுடைய வார்த்தைகளினாலேயோ என்னுடைய செய்கையினாலேயோ என்னுடைய சிந்தனைகளினாலேயோ ஏதாவது காரியத்தை நான் செய்திருக்கிறேனா? கர்த்தருடைய வார்த்தை நான் மீறி நடந்திருக்கிறேனா? கர்த்தரை நான் துக்கப்படுத்தியிருக்கிறேனா? அதான் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறார். அப்போ நான் ஆவியானவரை துக்கப்படுத்தியிருக்கிறேனான்னு சொல்லி நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடுவோம். அப்போ அதுதான் நாம் செய்ய வேண்டும். அப்போ நான் நம்முடைய வழிகளை சோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் நான் முதல் சொன்ன 5 காரியங்கள். அப்போ அதை பார்க்கணும் எப்படி என்றால், முதல் வந்து தேவனுக்கும் எனக்கும் உள்ள ஐக்கியம் எப்படி இருக்கிறது, அதான் கச்சை, அது எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா நான் ஆவியின் பட்டி தடுக்க முன்பாக இதை நான் இதை கவனிக்கணும் தானே. அப்போ அதான் முதல் காரியம் அந்த கச்சை சொல்லப்பட்டிருக்கு, இடுப்பில் கற்ற வேண்டிய கச்சை. அப்போ பார்க்கணும் தேவனுக்கும் எனக்கும் இருக்கிற ஐக்கியம் கடந்த காலம் எப்படி இருக்குது, அதை நாம் வந்து சோதித்து பார்க்க வேண்டும். அப்போ அதில் கொஞ்சம் நம்முடைய மனசாட்சிக்கு நாம் பொய் சொல்ல முடியாது. நம்முடைய மனசாட்சி சொல்லும், தேவனோட ஐக்கியமாக இருந்தியா அல்லது உலக காரியத்தோட ஐக்கியமாக இருந்தியா, நம்முடைய மனசாட்சி நம்மை குற்றப்படுத்தும். அப்போ நாம் உடனே என்ன, ஆண்டவரே கடந்த நாட்கள் நான் வந்து ஆண்டவர் அதிகமாக உலக காரியத்தோடு ஐக்கியமாக இருந்திருக்கிறேன், ஆகவே என்னை மன்னியும் ஆண்டவர், இனி வரும் நாட்களிலே உம்மோடு நான் ஐக்கியமாக இருக்க எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி நாம் வந்து மனம் திரும்ப வேண்டும். முதல் காரியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கை நான் வாழ்கிறேனான்னு சொல்லி நான் சோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் நீதி என்னும் மார்க்கவசம். உண்மையான ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை, ஒரு குற்றமற்றவனாக இருக்கிறேனா, மற்றவர்கள் என்னை குற்றப்படுத்துகிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா, அது நாம் பரிசோதித்து பார்க்க வேணும். அதாவது குடும்பத்தில் என்னுடைய சாட்சி எப்படி இருக்குது, வேலை ஸ்தலத்தில் என்னுடைய சாட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் என்ன செய்யணும், பரிசோதித்து பார்க்க வேணும். அப்படி ஏதாவது ஒரு குற்றம் காணப்பட்டால் உடனே நாம் மனம் திரும்ப வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, நாம் எதை கவனிக்க வேண்டும் என்றால், என்னுடைய அன்றாட வெளி வாழ்க்கையை எப்படி இருக்கிறதுன்னு பார்க்க வேண்டும். வீட்டை விட்டு நாம் வெளியில் போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், ஷாப்பிங் போகிறோம், ஸோ பல இடங்களுக்கு நாம் போகிறோம் வெளியிலே. ஆனால் அந்த இடத்திலே நான் சாட்சியாக இருக்கிறேனா, கர்த்தருடைய வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கா?
அது கர்த்தருடைய வார்த்தை மீறி நான் நடக்கிறேனான்னு சொல்லி நாம் அதை சோதித்து பார்க்க வேண்டும். கடைக்கு போகும்போது எப்படி இருக்குது, ஏமாத்துறேனா அல்லது ஏதாவது ஒரு பொய் சொல்லி காரியத்தை சம்பாதிக்கிறேனா, அதெல்லாம் சோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் சுவிசேஷத்துக்குரிய பாதரட்சை. அந்த பாதரட்சை எதுக்கு போடுவார்கள்? வெளியில் போக தான் போடுவார்கள், வீட்டை போட மாட்டார்கள். வெளியில் போகிறதுக்கு தான் போட்டு, அதுதான் வெளி வாழ்க்கையை குறிக்கிறது. அது மூன்றாவது. அதை நான் பார்க்குவேன், என்னுடைய வெளி வாழ்க்கை எப்படி இருக்குது, கர்த்தருடைய வாழ்க்கை வார்த்தையோடு என்னுடைய வாழ்க்கை இருக்கா அல்லது வித்தியாசமாக இருக்கான்னு சொல்லி, கர்த்தருடைய வார்த்தை மீறி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி நாம் பரிசோதித்து நாம் மனம் திரும்ப வேண்டும். நாலாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது. அப்போ நான் அற்ப விசுவாசியாக இருக்கிறேனா அல்லது விசுவாச உறுதியோடு நான் இருக்கிறேனான்னு சொல்லி நம்முடைய கடந்த வாழ்க்கையை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். எப்படி இருக்குது என்னுடைய விசுவாசம், எப்படி இருக்குது, தளர்ந்து போயிருக்கா அல்லது அற்ப விசுவாசியாக நான் இருக்கிறேனா, எல்லாத்தையும் சந்தேகப்படுகிறேனா, எல்லாத்துலேயும் வந்து நான் பயப்பட்டு கொண்டு இருக்கிறேனா, அப்போ அதெல்லாம் பரிசோதித்து பார்க்க வேணும். அதான் விசுவாசம் என்ன கேடகம், எப்பயும் பிடித்து வரலாய் நாம் நிற்க வேண்டும். அப்போ இதுதான் இந்த நாலு காரியங்கள். அஞ்சாவது காரியம் வந்து என்னுடைய ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறதா. ரட்சிக்கப்பட்ட போதா 10 வருஷம் ரட்சிக்கப்பட்டேன் என்றால் ஆரம்ப காலத்துக்கும் இப்பயும் என்னோட ரட்சிப்பு எப்படி இருக்குது, அந்த இடப்பட்ட காலத்தில் என் ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கா, அல்லது ரட்சிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போகிறதா, அல்லது சில இழந்து போயிட்டேனான்னு சொல்லி நாம் சோதித்து பார்த்தா தான் நமக்கு தெரியும் என்னோட ரட்சிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு நாம் சோதிக்காமல் நமக்கு தெரியும் நாம் ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்லி நாம் சொல்லி கொண்டிருப்போம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற அந்த ரட்சிப்பு நமக்குள் இருக்காது. என் ரட்சிப்பு பூரணப்பட வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலம் வந்து ஒரு குழந்தையாக நான் வந்து பிறக்கப்படுகிறேன் கிறிஸ்துவுக்குள். ஆனால் அந்த பூரண புருஷனாக நாங்கள் வர வேண்டும். அதுதான் என்னோட ரட்சிப்பு பூரணப்படும். அப்போ அது வந்து நாங்கள் பார்க்குவோம். அதான் ரட்சியம் என்னும் தலைச்சீரா. அதுதான் அந்த 5 காரியங்கள். அப்போ இந்த காரியத்தை நாமெல்லாம் பரிசோதித்து பார்க்க வேணும் கர்த்தருடைய சமூகத்திலே. அதுக்கு பிற்பாடு தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரியம் இதில் எனக்கு குறை இருக்குமா இருந்தால் உடனே கர்த்தருடைய வார்த்தை கொண்டு ஆண்டவரே இந்த காரியத்தின்படி என்னை மாற்றும் என்று சொல்லி அதுக்காக நாம் போராடி நாம் ஜெபிக்க வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா இதில் சங்கீதத்தில் 19 அதிகாரம் 12 வசனம் நினைக்கிறேன். பாருங்கள், தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கும் துணிகரமான பாவங்களுக்கும் அடியேனை விலக்கி காத்துக்கொள்ளும், அவைகளை என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நான் நீங்களாயிருப்பேன். தாவீதுடைய ஜெபம் இது. அப்போ இப்போ நாம் அப்படி தான் ஜெபிக்கணும். ஆண்டவரே, மறைவான குற்றங்களுக்கும் துணிகரமான பாவங்களுக்கும் நீ இன்றைக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளவன், அப்போ தான் உத்தமனாக நான் மாற முடியும், பெரும் பாதகத்துக்கு நான் நீங்களாக முடியும். அப்போ அதை வச்சு நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ அதெல்லாம் நான் ஜெபிச்சு நான் மனம் திரும்பி அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா நான் ஆவியின் பட்டயத்தை எடுக்கிறதுக்கு எனக்கு அந்த தகுதி எனக்கு உண்டாகும். அப்போ தான் எனக்கு அந்த தகுதி ஆண்டவர் தருவார். அது வரைக்கும் நான் இந்த காரியத்தை நாம் சரி வராட்டா நாம் என்ன ஜெபித்தாலும் கூட பார்த்தீங்க, ஒன்று நாம் மறக்கக்கூடாது, பிசாசு நம்மை குற்றப்படுத்தி கொண்டு இருப்பான் எங்கள் தேவனுடைய சமூகத்திலே. அதான் சகரியாவில் நாங்கள் பார்க்கும்போது பிரதான ஆசாரனாக யோசுவா வந்து அங்கு வந்து அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தேவனுடைய சமூகத்திலே காணப்படுகிறான். பாருங்க, பிசாசும் வந்து பக்கத்தில் நிற்கிறான் குற்றப்படுத்துவதற்கு. அப்போ உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுடைய அழுக்கான வஸ்திரத்தை நீ களைந்து போட்டு புதிதான வஸ்திரத்தை தரித்துக்கொள், தரிப்பிக்க சொல்லி. அப்போ உடனே என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த அழுக்கான வஸ்திரத்தை எடுத்து போட்டு புதிதான வஸ்திரத்தை யோசுவாவுக்கு கொடுக்கிறார்கள். அப்போ கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அது என்ன அர்த்தம் என்றால், உன்னுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு அவனுடைய குற்றமெல்லாம் எடுக்கப்பட்டு போயிட்டு நீ ஒரு புது மனுஷனாக இருக்கிறாய். அப்போ பிசாசு குற்றப்படுத்த முடியலை. ஏனென்றால் யோசுவாவுக்கு, பிரதான ஆசாரான யோசுவாவுக்கு ஆண்டு புதிய வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அழுக்கான வஸ்திரம், அந்த பாவம் கரைந்த வஸ்திரம், அதெல்லாம் ஆண்டவர் தூக்கி எறிந்து போட்டுட்டு, அதெல்லாம் பிசாசுக்கு குற்றம் சாட்ட முடியலை. அதான் பேசாம வாய் மூடிட்டான் அவன். அதே தான். அப்போ அதுக்கு தான் நாம் பாவ அறிக்கை பண்ண வேண்டும் இன்றைக்கு. அதான் தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? அப்போ யார் பார்த்தீங்கன்னா பிழை செய்தால் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க, மற்றவர்களை தான் சாட்டுவார்கள். அவரால் தான் இது நடந்ததுன்னு சொல்லி ஆதாமை போல குற்றம் சாட்டி கொண்டிருப்பாங்க. அப்போ நான் பிழை செய்த ஆண்டவரை, நான் பிழை செய்துட்டேன், நான் தவறிட்டேன் ஆண்டவரை, நீர் எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி நாம் துணி ஆண்டவர்கிட்ட போய் நாம் வந்து ஆண்டவரை உண்மையாய் போய் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் மற்றவர்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோம், மற்றவருடைய குறைகளை பார்த்து அவர்களை கை நீட்டி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதனால தான் நம்முடைய பிழைகளை நாம் உணராமல் நாம் போகிறோம். அப்போ நாம் என்ன செய்கிறோம், நம்ம அழுக்கான வஸ்திரம் அப்படியே இருக்கும். பிசாசு என்ன செய்வானண்டா, நம்மை பார்த்து குற்றப்படுத்தி கொண்டிருப்பான் தேவனுடைய சமூகத்தில். நாம் இங்கே உலகத்தில் மற்றவர்களை குற்றப்படுத்தி கொண்டிருப்போம், பிசாசு தேவனுடைய சமூகத்தில் நம்மை பற்றி குற்றப்படுத்தி கொண்டிருப்பான். அதனால தான் நாம் அந்த காரியத்தை நாம் வந்து என்ன செய்யணும்டா, எல்லாவற்றையும் பாவறிக்கை பண்ண வேண்டும். அந்த காரியத்தை நாம் மனம் திரும்ப வேணும். ஒவ்வொரு நாளும் ஒரு மனம் திரும்புதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேணும். அது என்னென்றா, ஒவ்வொரு நாள் நாம் ஆராய்த்தும் பார்க்க வேணும். எப்படி இருக்குது என்னோட வாழ்க்கை, இந்த 5 காரியங்கள் எப்படி இருக்குது, தேவனுடைய ஐக்கியம் எப்படி இருக்குது, குற்றமற்ற வாழ்க்கை எப்படி இருக்குது, வெளி வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்னோட ரட்சிப்பு எப்படி இருக்குது, என்னுடைய விசுவாசம் எப்படி இருக்குது. அப்போ இதெல்லாம் நாம் வந்து பரிசோதித்து பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் பார்க்க வேண்டும். பார்த்து நாம் மனம் திரும்ப வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை தொடர்ந்து நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.